இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு அருளுரை சொல்வது வழக்கம். அருளுரை எப்பவுமே ஒரு புதுசாக எதனா ஒன்று சொல்லணும் அப்படின்னு தான் நினைக்கிறது. ஆனால் இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டதால எதுவுமே புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை என்றால் கூட இப்போ வந்து உங்கள் இந்த சித்தி மார்க்கம் சித்தி மார்க்கம்னு சொல்கிறோம். இந்த சித்தி மார்க்கத்தை பற்றி பெரும்பாலும் நிறைய பேருக்கு, அடுத்தது 1000ல் ஒருத்தருக்கு தெரிஞ்சாலே பெரிய அதிசயம் அது. நான் எல்லாம் மற்ற கன்வென்ஷனல் மார்க்கங்களை தான் எல்லாருக்கும் தெரியுமே தவிர இது அதிகமாக தெரிகிறதில்ல. இந்த சித்தி மார்க்கத்தை இருக்கிறவங்களும் ரொம்ப கம்மி இல்லையா? ஆனால் இதுதான் மற்ற மார்க்கங்களை விட சிறந்தது அப்படின்னு குருநாதர் சொல்கிறாரு. குருநாதர் அப்படி தான் சொல்லுவார், ஏன்னா அவர் அதை சொல்லிக் கொடுக்குறவர் தானே. உண்மையில் அப்படியா அப்படின்னா அது எதனால் சிறந்தது எதை அப்படிங்கிறத இப்போ சொல்லலான்ட்டு இருக்கேன். அதாவது உலகில் சுமார் 4100 மதங்கள் இருக்கிறது, அல்லது இறைவனை போதிக்கக்கூடிய பெரிய இது அந்த மாதிரி மார்க்கங்கள் இருக்கிறது. எவ்வளோ? 4100 இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த 4100 எதுக்கு இத்தனை மதங்கள் எதுக்கு? ஆனால் எல்லா மதங்களும் என்ன சொல்லுது? இறைவன் ஒருவன் தான். அது அவங்க சொல்கிற இறைவன், அவங்க வேதத்தில் எந்த இறைவன் இப்போ சொல்லியிருக்கோ அதுதான் அப்படின்றாங்க. அதுதான் அங்கே தான் வந்து அவங்க வந்து அதை வளர முடியாமல் போயிடுறாங்க. அதாவது அதுக்கு மேலே எல்லாரும் அவங்க அவங்க மதத்தில் இருக்கிற வேதத்தை தாண்டி சிந்திப்பதில்லை. அவங்க அவங்க மதத்தில் வேதத்தில் இருக்கிறதை தாண்டி இதுக்கு மேலேயும் இருக்கு அப்படின்றத அவங்க நம்புறதில்லை. இதுக்கு மேலே சிந்திப்பதும் இல்லை. அப்போது அதனால் மற்ற எல்லா மதங்களும் வளர்றதில்லை. அந்த மதம் ஆரம்பித்த போது அதை உருவாக்கினவர் எந்த அவருடைய அவர் பெரிய ஞானியாக இருக்கணும். அந்த ஞானியினுடைய மனதில் தோன்றிய சில தத்துவங்கள் வழியாக அவர் போதிச்சிருக்கார். அது அப்படியே நம்ம வந்து பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க, அதில் மாறுதல் இல்லாமல். அதனால அதில் வளர்ச்சி இருக்கிறதில்ல. எந்த மதத்திலையும் வளர்ச்சி என்பது இல்லை. நிறைய கோவில்கள் கட்டலாம், நிறைய ஞானிகள் வரலாம், நிறைய குருமார்கள் வந்து போதிக்கலாம், எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி என்பது இல்லாமல் இருக்கு. அந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்ச்சி உடைய ஒரே மார்க்கம் சித்தி மார்க்கம்.